ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக கேட்குறீங்க அப்படின்னா மறக்காமல் இப்போவே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அமைக்கிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் முப்பது. பொற்கொடி உறவு பெண். அதனால் இயல்பாகவே ஒரு பாசம் உண்டு அழகம்மைக்கு. மேலும் தன் மகனிற்காக குடும்பமே வேண்டாம் என்று பிறந்த வீட்டை விட்டுட்டு இத்தனை வருடமாக இருக்கிறாள். அதனால் அழகம்மை அவளுக்கு மகள்களை விட ஒருபடி அதிகமாகவே பாசம் காட்டுவார். இது அனைவருக்குமே தெரியும். ஏன்னா பொற்கொடி இருவருக்குமே சிறு வயதில் திருமணம். யுகா பொற்கொடி இருவருக்குமே சிறு வயதில் திருமணம். பொற்கொடி யுகாவை விரும்பிய போது அவர்கள் கிராமத்து வீட்டில்தான் இருந்தார்கள். சின்ன வீடு, பெரிய வசதிகள் இல்லை. யுகா அப்போதுதான் படித்து முடித்தான். பெரிய அளவு சம்பளமும் இல்லை. ஆலியிடம் அப்போதும் பணம் இருந்தது. ஆனால் அது குடும்பத்தாருக்கோ மற்றவர்களுக்கோ தெரியாது. அவன் எல்லா பணத்தையும் தொழிலில் போட்டு புது புது ஐடியா பண்ணி தொழிலை முன்னேற்றி கொண்டு இருந்த சமயம். பொற்கொடி அழகான பெண், ஓரளவு வசதியான குடும்பத்து பெண். பெரிய பணக்கார குடும்பங்களில் அவளை பெண் கேட்டார்கள். இது அழகம்மைக்கு நன்றாக தெரியும். அவளை பெண் கேட்ட குடும்பத்தோடு ஒப்பிட்டால் இவர்கள் ரொம்ப சாதாரணம். அப்படி கீழ்நிலையில் உள்ள தன் குடும்பம் தன் குடும்பம்தான் வேண்டும் என்று திருமணம் பண்ணி கொண்ட மருமகளை உள்ளங்கையில் வைத்து தான் தாங்குவார். ஏன் ஆலிவரம்பனுக்கும் பொற்கொடி மேல் மதிப்பு உண்டு. இன்றைய பெண்கள் அழகு, படிப்பு, வசதி, அந்தஸ்து என்று அளவுகோல் வைத்து திருமணத்தில் மணமகனை தேர்ந்தெடுக்கும் போது தன் தம்பி மீது கொண்ட காதலுக்காக எதுவும் இல்லாத தம்பியை கைப்பிடிக்க குடும்பத்தாரை எதிர்த்து கொண்டு வந்த பெண் என்று இன்று இந்த குடும்பம் வசதியில் பெரிய அளவு வந்துவிட்டாலும் அன்று அவள் தங்களை கௌரவப்படுத்தியதாகவே நினைத்தார்கள். அதனால் பொற்கொடி கேட்டது கேட்காதது அத்தனையும் வாங்கி கொடுப்பார் அழகம்மை. யாழ்நிலா மீது அவருக்கு நல்ல அபிப்பிராயம் இருந்தது இல்லை. அதற்கு காரணம் அவள் திருமணம் செய்து வந்தபோது இருந்த சூழ்நிலை. மேலும் வயிற்றில் பிள்ளையோடு தன் மகனை கட்டாயப்படுத்தி கட்டிக்கொண்டதாகவே நினைத்தார். திருமணத்திற்கு முன் தவறான பெண்ணை திருமணத்திற்கு முன் தவறின பெண்ணை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளும் அளவு அவர் பெரிய மனது கொண்டவர் இல்லை. அந்த காலத்து பெண். அவர் என்னப்படி ஆண் தவறினால் கூட அவப்பெயர் வராது, பெண் தவறினால் தப்புத்தானே என்ற எண்ணம் கொண்டவர். அவருடைய விருப்பம் அவருடைய விருப்பமின்மை நன்றாக தெரிந்ததால் மகனுக்கு தேவையானதை மட்டும் வாங்க சொல்லி விடுவாள். இங்கே அம்மா வீடு வந்த பிறகு முதலில் சந்தோஷமாகத்தான் இருந்தது. ஆனால் பிறகுதான் தானும் வெண்ணிலா மாதிரி அம்மா அப்பாவுக்கு சுமையா இருக்கிறோமே என்று புரிந்து கொண்டாள். மனைவி மகனை மனைவி மகனை விட்டுட்டு கிளம்பும் போது மனைவியிடம் ஒரு கட்டு ஐநூறு ரூபாய் தாளை ஆளு கொடுத்தான். அவன் வீட்டில் இருக்கும் போதே வாங்காதவள் இப்போதா வாங்குவாள்? வேண்டாம், என் அப்பா இருக்கார், பார்த்துக்குவார் என்று சட்டமாக சொல்லிவிட்டு வந்துவிட்டாள். இப்போது பாவம் தானும் ஒரு சுமையை என புரிந்து கொண்டாள். யாழ்நிலா வராத யாழ்நிலா வந்ததால் வெண்ணிலாவும் வந்துவிட்டாள். சின்ன வீடு தடுமாறியது. யாழ்நிலாவின் மகன் படு சேட்டை, ஒரு பொருளை வைக்க முடியாது. பிடித்து இழுத்து கொட்டி கவிழ்த்து மேலே எடுத்து அப்பிக்கொண்டு அவன் நிற்பதை பார்க்கும்போது சிரிப்பை விட யாழ்நிலாவிற்கு அழுகை வரும். ஏனென்றால் அங்கே சுத்தம் பண்ண வேலையாட்கள் உண்டு. இங்கே அவளும் அம்மாவும் தானே செய்யணும். பாவம் அம்மா அக்கா குழந்தையை பார்க்கவே அக்கா குழந்தையை பார்க்கவே மாட்டாள். அவள் மகளையே அம்மாதான் பார்த்து கொள்ளணும். பிறகு வேலையை நினைத்து அழுத்து கொள்வாள். வைத்தியநாதன் தான் இந்த ஐடியா கொடுத்தார். நீ படிக்கும்போதே ப்ராஜெக்ட் செய்து கொடுத்தாயே, அந்த கம்பெனியிலேயே கேட்டுப்பார், வீட்டில் இருந்தே வேலை செய்வதாக. சம்பளம் குறைவு என்றால் கூட பரவாயில்லையே என்றார். இந்த ஐடியா அவளுக்கும் இருந்தது. எனவே அந்த கம்பெனியின் கிளை சென்னையில் இருக்கு. அங்கே சென்று பேசினாள். எப்போதுமே வீட்டில் இருந்தே செய்வது என்பது அவர்களுக்கு இஷ்டம் இல்லைதான். எனவே இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை சென்னை அலுவலகத்திற்கு ஒரு வாரம் வந்து அப்டேட் கொடுக்கணும், கொடுத்துவிட்டு செல்லணும் என்று சொல்லவும் ஒத்துக்கொண்டாள். அதன்படி அவள் வேலையில் சேர்ந்து கொண்டாள். அம்மா அப்பா உன் புருஷனுக்கு சொல்லிடு என்றார்கள். வேண்டாமா, பிறகு இங்கே வரக்கூட விடமாட்டார் என்று சொன்னதும் விட்டுவிட்டார்கள். முதலில் ஒரு வாரம் அவள் தாயிடம் மகனை விட்டுட்டு அலுவலகம் போய் வந்தாள். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இடையில் யாழ்நிலா போனை எடுத்து சார்ஜ் பண்ணினாள். ஆலிவரம்பன் மாமியாருக்குத்தான் அழைத்து மகனை பற்றி கேட்டுக்கொள்வான். பேரன் இல்லாம அம்மாவுக்கு கஷ்டமா இருக்கு, உங்க பெண்ணை அனுப்பி வைங்க, நான் எப்ப கூப்பிட வரட்டும் என்றான். நான் யாருக்கிட்ட கேட்டு சொல்றேனே மாப்பிள்ளை என்றார் சாந்தி. பிறகு மகளிடம் மருமகன் சொன்னதை சொன்னவர், போனில் கூட பேசக்கூடாதுன்னு என்னடி இது பிடிவாதம்? ஏதோ சூழ்நிலை, உன் திருமணம் அப்படி நடந்து விட்டது. உன்னை நல்லா தானே வச்சிருக்க, நீ தான் அவங்க வீட்டில் எதுவும் கேட்டால் கூட வேண்டாம்னு சொல்றியே, இந்த பிடிவாதம் உனக்கு நல்லது இல்லை யாழு என்று மகளை கண்டித்தார். மாப்பிள்ளை உன்னை கூப்பிட வர கேட்கிறார் என்றதும் யாழு கணவனுக்கு நான் இன்னும் பதினைந்து நாள் கழி இருந்துவிட்டுத்தான் வருவேன் என்று மெசேஜ் அனுப்பினாள். அதை பார்த்தவன், நீ போய் இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது, அம்மா அசோக்கை தேடுறாங்க, எனக்கும் என் மகனை பார்க்கணும் போல இருக்கு என்றான். நான் இப்ப வர முடியாது என்று தகவல் அனுப்பிவிட்டாள். அவனும் சரி ஒரு பத்து நாள் போகட்டும், சொல்லாம கொள்ளாம போய் நின்று கூட்டிக்கிட்டு வந்துடுவோம் என்று நினைத்தான். யாழ்நிலா இங்கே இருக்கும் வரை ஆபீஸ் போகலாம் என்று போய் வந்தாள். அப்போதுதான் அசோக் எதையோ எடுத்து முழுங்கி விட்டான். சின்னதா ஏதோ ஒரு கருவேப்பிலை மாதிரி. இது யாருக்கும் தெரியலை. மறுநாளிலிருந்து அவனுக்கு வைத்தாலே போனது. டாக்டரிடம் காட்டியும் கேட்கலை. உடனே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தார்கள். அப்போதுதான் சாந்தி தன் போனை வீட்டில் வைத்துவிட்டு மகளுடன் ஹாஸ்பிட்டலில் இருக்க கவிநிலா அம்மாவின் போன் அடிக்கவும் எடுத்தவள், அத்தான் நான் தான் கவி பேசுகிறேன் என்றதும் இயல்பா ரெண்டு வார்த்தை அவள் படிப்பு பற்றி கேட்டவன் மாமியாரை கேட்க அவள் நடந்ததை சொல்லிவிட்டாள். அவ்வளவுதான், அவனுக்கு கோபம் வந்துவிட்டது. உடனே காரை எடுத்துக்கொண்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துவிட்டான். அவனை கண்ட நொடி யாழ்நிலாவுக்கு அடி வயிறு கலங்கி போனது. கடவுளே, இப்ப எப்படி சமாளிக்கிறது இவனை என்று அவன் டாக்டரிடம் பேசினான். மெலிந்த தன் மகனை தொட்டு தடவி முத்தமிட்டவன் தாயிடம் பேசினான். அவர் அவனை தூக்கி கொண்டு இங்கே வா, பார்த்து கொள்ளலாம் என்றார். அவனும் டாக்டரிடம் சொல்லிவிட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டான். இதை கண்ட யாழ்நிலாவிற்கு கோபம் பொங்கியது. என்ன விளையாடுறீங்களா? என் மகனை நாலு நாளாக இவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டலில் வச்சு வைத்தியம் பார்க்கிறேன், இன்னும் குணமாகலை. நானே பயந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்னடா என்றால் உங்கள் ஊருக்கு தூக்கிட்டு போறீங்களா? அங்கே என்ன வசதி இருக்குது? அந்த சின்ன ஊரில் இந்த மாதிரி பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கா? என் மகனை நீங்கள் தூக்கிக்கிட்டு போகக்கூடாது. நான் என் மகன் குணமாகணும் என்று கையில் பத்து பைசா இல்லாதப்ப எங்கள் அப்பாவை கடன் வாங்க சொல்லி ஐம்பதாயிரம் ஹாஸ்பிட்டல் பில் கட்டியிருக்கேன். இப்பவும் குணமாகலை. நீங்கள் அந்த உங்கள் ஊர் சின்ன ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிக்கிட்டு போக சின்ன ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிக்கிட்டு போய் என் மகனை எனக்கு இல்லாமல் பண்ண போறீங்களா என்று கேட்டு முடிக்கும் முன் அவள் மேல் இடி விழுந்தது. இடி விழுந்தது போல் ஒவ்வொரு அடியும் விழுந்தது. யாழ்நிலா வலியால் கத்தினாள். சாந்தி தான் பயந்து போய், தம்பி விடுங்க, இது ஹாஸ்பிட்டல் என்று மகளை இழுத்து பிடித்தார். அப்போதுதான் அதை உணர்ந்தவன், கொன்னு புதைச்சிருவேன், நீ பிள்ளைய பார்த்துக்கிற லட்சணம் தான் தெரியுதே. நீயா என் மகனை நீயா என் மகனை வயிற்றில் இருக்கும்போது நீயா என் மகனை வயிற்றில் இருக்கும்போதும் சரி, பிறந்த பிறகும் சரி ப வளர்த்தது ரோசி தான். இப்போ எங்கள் அம்மா. உன்னை நம்பி பிள்ளையை நான் எங்கேயும் அனுப்ப மாட்டேன், அனுப்ப இஷ்டம் இல்லை. என் அம்மா தான் பொண்ணுங்க பிறந்த வீட்டுக்கு போக ஆசைப்படுறது இயல்பு, அனுப்பி வை, பத்திரமா பார்த்துக்குவா அப்படின்னு சொன்னாங்க. உங்களை நம்பித்தான் நான் என் மகனை அனுப்பினேன். நீங்கள் அவனுக்கு உடம்பு சரியில்லை என்பதை கூட என்கிட்ட சொல்லலை என்று மாமியாரிடம் திரும்பி சத்தம் போட்டவன், மகன் வேணும்னு நினைச்சா வா, இல்லைன்னா இங்கேயே இரு, என் மகனை என்னால் வளர்த்துக்க முடியும் என்று சொல்ல மகனை தூக்கி கொண்டு வெளியே செல்ல அழுது கொண்டே நின்ற மகளை, போடி அவர் போயிட போறாரு என்று சாந்தி விரட்ட வேறு வழியின்றி அவள் ஓடி வந்து காரில் ஏற அதன் பின் தான் மகனை அவளிடம் கொடுத்தவன் காரை கிளப்பிக் கொண்டு புயலென ஊர் திரும்பினான். அதிகாலையில் வந்து சேர்ந்த மகனையும் பேரனையும் பார்த்த அழகம்மை கண்ணீர் விட்டார். பிறகு பேரனை தூக்கி நிற்க வைத்து நன்றாக நன்றாக தளிர் நடை போட்டு நடந்தவன் இப்போது சுருண்டு படுக்க ஆலி கதறி விட்டான். தாமரையும் யுகாவும் தான் பிடித்து இழுத்து சமாதானப்படுத்தினார்கள். அழகம்மை குழந்தைகளுக்கு கை வைத்தியம் பார்ப்பதில் கை தேர்ந்தவர். அவருடைய மாமியார்தான் ஊரில் இந்த மாதிரி கை வைத்தியம் பார்த்து கொண்டு இருந்தார். அவரிடம் இருந்துதான் இவர் கற்றுக்கொண்டார். இப்ப ஸ்கேன் வசதி இருக்கு, குழந்தை எதை தின்றது என்று கண்டுபிடிக்கலாம். ஆனால் அந்த காலத்தில் ஸ்கேன் இல்லையே. அப்ப வயிறு தட்டுவது என்று ஒன்று உண்டு. காலையில் அது காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் வயிறு தட்டினால் குழந்தைக்கு சரியாகிவிடும். அப்படித்தான் அழகம்மை பேரனுக்கு தட்டினார். ஆனாலும் ஆலி, அம்மா நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம், எனக்கு என் மகன் வேண்டும் என்று கதற, சரி என்று யுகாவின் காரில் கணவன் மனைவி குழந்தை அழகம்மை மூவரும் சென்றார்கள். குழந்தையை பரிசோதித்த டாக்டர், நீங்க மிகப்பெரிய ஹாஸ்பிட்டலில் பார்த்திருக்கீங்க, அவங்க சரியான வைத்தியம்தான் பார்த்துருக்காங்க. நானும் இங்கே அதே மாதிரி மருந்து தான் கொடுப்பேன். வயிற்றுப்போக்கு போய்த்தான் நிற்கும், கழிவு வெளியேறும் வரை போகத்தான் செய்யும் என்றார். அழகம்மைதான் வயிறு தட்டியதையும் பேரனுக்கு குடலில் ஏதோ செருகி இருப்பதையும் செருகி இருக்கிறது என்று சொல்லவும், நல்லது, அது அந்த காலத்து வைத்தியம், தப்பில்லை, செய்யலாம். நீங்க வெளியே கையினால செய்கிறீங்க, நாங்க மருந்து மாத்திரை உள்ள கொடுக்கிறோம், அவ்வளவுதான் என்றார். அன்று மாலைக்குள் மூன்று முறை வயிறு தட்டினார் அழகம்மை. மருந்து ஒரு நேரம்தான் கொடுத்தார்கள். பையனுக்கு ட்ரிப்ஸ் தான் ஏறியது. அன்று மாலை நான்கு மணி முதல் எட்டு மணிக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக வயிற்றுப்போக்கு குறைந்து இரவு எட்டு மணிக்கு மேல் சுத்தமாக நின்றுவிட்டது.